விருச்சிக ராசியினரின் சிறப்பு குணங்கள், அவர்களை காதலிப்பதற்கான ஏழு முக்கிய அம்சங்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் சாதாரண வகையான மக்கள் இல்லை. அவர்களை சிலர் நேசிக்கிறார்கள், சிலர் வெறுக்கிறார்கள். இந்த மக்களை கவர்ச்சியான நபர்கள் என்று கூறுவார்கள். ஆனால் அவர்களை இதை வைத்து மட்டும் பார்ப்பது அநியாயம்தான். உங்களுக்கு மர்மமான மனிதர்கள் பிடித்தால் விருச்சிக ராசிக்காரர்கள்தான் ஏற்ற தீர்வு. ஒரு விருச்சிக ராசிக்காரரை உங்களுக்குப் பிடித்தால் நீங்களும் ஸ்பெஷல்தான். சற்றே குழப்பமான நடத்தைகள் அவர்களிடம் இருந்தாலும் இவர்கள் ஆழமாகவும் தீவிரத்தன்மையுடனும் மற்றவர்களை நேசிக்கின்றனர். அவர்களின் நேர்மையை சந்தேகிக்கவே வேண்டாம். ஒரு விருச்சிக ராசிக்காரரை நீங்கள் விரும்ப ஏழு காரணங்களை இங்கே தந்துள்ளோம். விருச்சிக ராசிக்காரர்கள் முடிந்தவரை தங்களது காதலை வெளிப்படுத்த மாட்டார்கள். ஆனால் நீங்கள் அவர்களின் மனத்தடைகளை உடைத்தால் தன்னுடைய அன்பு முத்தத்தையும் அவர்கள் காண்பித்து விடுவார்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் காதல் முறிந்துவிடுமோ என்று கொஞ்சம் பயப்படுவார்கள். அதனால்தான் காதலை வெளிப்படுத்த அவர்கள் தயங்குவார்கள். இருப்பினும் அவர்கள் உங்களை நம்பினால் ஒருபோதும் பின்வாங்க மாட்டார்கள். விருச்சிக ராசிக்காரர்களின் காதல் என்பது ஸ்பெஷல்தான். ஏனெனில் அவர்களின் அன்பு உண்மையானது. நகைச்சுவை உணர்வு மிக்கவர்கள். நீங்கள் எளிதில் புண்படக்கூடிய ரகமாக இருந்தால் விருச்சிக ராசிக்காரரை நேசிப்பது உங்களுக்கு கடினம்தான். ஏனெனில் அவர்கள் மனதில் உள்ளதை அப்படியே பேசிவிடுகிறார்கள். அவர்கள் பேசுவது சில சமயம் அதிர்ச்சியூட்டலாம், சில சமயம் கட்டுப்பாடற்ற சிரிப்பையும் ஏற்படுத்தலாம். எனவே இதையெல்லாம் புரிந்துகொள்ள உங்களுக்கு நல்ல நகைச்சுவை உணர்வு வேண்டும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கூர்மையான அறிவு உண்டு. அவர்களின் நகைச்சுவை புத்திசாலித்தனம் மற்றும் நேர்மையோடு சேர்ந்து வெளிப்பட்டால் எல்லாரும் விரும்பும் காமெடியாக அமையும். ரகசியங்களை பாதுகாப்பார்கள். உங்கள் ரகசியங்களை ஒருபோதும் வெளிப்படுத்தாத நம்பகத்தன்மையை நீங்கள் விரும்பினால் விருச்சிக ராசிக்காரர்கள்தான் உங்களுக்கு ஏற்றவர்கள். அவர்கள் உங்களை விரும்பினால் உங்கள் ரகசியங்களும் அவர்களுடையதாகிவிடும். விருச்சிக ராசிக்காரர்களின் நம்பிக்கையைப் பெறுவது மிகவும் கடினம். மேலும் அவர்கள் தங்களது தனிப்பட்ட வாழ்க்கையை அதிகமாக அலசும் நபர்களை வெறுக்கிறார்கள். அவர்களுடன் நீங்கள் பகிர்ந்து கொள்ளும் இரகசியங்களை தங்களது மரணம் வரை பாதுகாப்பார்கள். ஆனால் நல்ல விசாரணை திறன்கள் இருப்பதால் அவர்களிடமிருந்து இரகசியங்களை மறைப்பதும் கடினம்தான்.
மர்மமானவர்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் மர்மமானவர்கள். அமானுஷ்யம், குத்தம் மற்றும் இறப்பு போன்ற விஷயங்களை ஆராய்வதில் அவர்கள் ஆர்வமாக இருப்பார்கள். இவர்கள் முடிந்தவரை தங்களது விஷயங்களை தங்களுக்குள்ளே வைத்துக் கொள்வார்கள். தனிமையை விரும்புபவர்கள். எனவே அவர்கள் உங்களை தங்களது வாழ்க்கையிலும் சிந்தனைகளிலும் அனுமதித்தால் சந்தோஷப்பட்டுக் கொள்ளுங்கள், ஏனெனில் அது அரிதாகவே நடக்கும். ஆழமானவர்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் தங்களது ஆழ் மன எண்ணங்களைப் பற்றிய அர்த்தமுள்ள உரையாடல்களைத்தான் விரும்புகின்றனர். தேவையற்றதை பேச விரும்ப மாட்டார்கள். அவர்கள் ஆழமற்ற மற்றும் அர்த்தமற்ற உரையாடலை வெறுக்கின்றனர். ஒரு விருச்சிக ராசிக்காரர் உங்களை விரும்பினால் அவர்களுக்கு பிடித்த விஷயங்களைப் பற்றி உங்களிடம் பேசுவார்கள் அல்லது உங்களுக்கு பிடித்த விஷயங்களைப் பற்றி எப்போதும் விசாரிப்பார்கள். புத்திசாலிகள். ஒரு விஷயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பிடித்தால் அதில் அவர்கள் எப்படியாவது ஒரு வழியைக் கண்டுபிடித்து விடுவார்கள். தாங்கள் அடைய விரும்புவதை அவ்வளவு எளிதாக விட்டு கொடுக்க மாட்டார்கள். சில சமயம் தோல்வியும் அடைவார்கள்தான், ஆனால் எப்படியாவது அதை செய்ய மற்றொரு வழியையும் கண்டுபிடிக்கும் உறுதி உடையவர்கள். எனவே உங்கள் பக்கத்திலேயே விரைவாக சிந்திக்கும் விருச்சிக ராசிக்காரர் இருப்பது மிகவும் நல்லது. துணையை கட்டுப்படுத்த விரும்புபவர்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் தங்களது துணை தங்களது கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என விரும்புவார்கள். அவர்களுக்கு இயல்பான தலைமைத்துவ திறன் உள்ளது. புதிய விஷயங்களை செய்ய அவர்கள் விரும்புகிறார்கள். அவர்களின் மிகப்பெரிய பலமும் ஒரு பலவீனம். அவ்வப்போது வெளிப்படும் மவுனத்தையும் பதில் கேள்விகளையும் நீங்கள் பொருட்படுத்தாவிட்டால் விருச்சிக ராசிக்காரர்களை டேட்டிங் செய்வதில் பிரச்சனையே இல்லை. அவர்கள் ஏமாற்றி விடுவார்கள் என நீங்கள் ஒருபோதும் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏனென்றால் அவர்கள் மக்களை தங்கள் வாழ்க்கையில் அவ்வளவு சீக்கிரம் அனுமதிக்க மாட்டார்கள். எனவே ஏமாற்றவும் மாட்டார்கள். மேலும் அவர்கள் தங்கள் ரகசியங்களைப் போலவே தங்கள் அன்புக்குரியவர்களின் ரகசியங்களையும் பாதுகாக்கிறார்கள். திருமண உறவுக்கு ஏற்றவர்கள். விருச்சிக ராசியினரின் தொழில் மற்றும் செல்வ நிலை எப்படி இருக்கும்? ஒவ்வொரு ராசியினரும் அவர்களின் ராசி அதிபதியைப் பொறுத்து தனித்துவமான குணத்துடன் இருப்பர். அந்த வகையில் விருச்சக ராசியினர் எப்படிப்பட்ட வாழ்க்கை, எந்த வகையான தொழில் செய்வார்கள் மற்றும் அவர்களின் செல்வ நிலை எப்படி அமையும் என்பதை பார்ப்போம். உடல் அமைப்பு.
விருச்சக ராசி நேயர்களின் உடல் அமைப்பு உடல் மெலிந்து காணப்படும். கையில் மேல்புறம் அதிக ரோமம் இருக்கும். இடுப்பு, மூக்கு அல்லது கைவிரல்கள் மீது மச்சம் இருக்கும். விருச்சக ராசிக்காரர்கள் புதிதாக கண்டுபிடிப்பதில் ஆர்வம் கொண்டவர்கள். மருத்துவம், மின்சாரம் பொருட்கள் விற்பனை, மின்சாரம் தொடர்பான வேலை, ரசாயனம் தொடர்பான வேலைகள் செய்வது உகந்தது. வெளிநாட்டு வியாபாரம், ஏற்றுமதி, இறக்குமதியில் இவர்களுக்கு நிச்சயமான சிறப்பான லாபம் கிடைக்கும். தொழில் எந்தத் துறையில் இருந்தாலும் விருச்சிக ராசிக்காரர்கள் புகழ் பெறுவர். இவர்களது வெற்றி குறித்த ஜாதகத்தை வைத்து தீர்மானிக்க இயலும். எந்த வேலை செய்தாலும் பலன் கிட்டும். நல்ல மனதுடன் பணத்தை செலவழிப்பதே இவர்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பாக அமையும். கலை ரசனை மீது ஆர்வம் இருப்பதால் அதிலும் புகழ் பெற வாய்ப்பு உண்டு. மருத்துவத்தில் பெரிய இடத்தை பிடிக்க வாய்ப்பு உண்டு. கிராமம் மற்றும் நகரத்தின் மத்திய பகுதிகளில் வசிப்பது நல்லது. செல்வ நிலை. ஆசைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். அதற்கு கடின உழைப்பு அவசியம். செலவை குறைத்து செய்வது நல்லது. எந்த காரியத்தையும் முழுவதுமாக முடித்தால் பணவரவு நிச்சயம். எங்கே சென்றாலும் அங்கிருந்து பணம் வரும். பணவரவால் மகிழ்ச்சி காண்பார்கள். விருச்சக ராசியின் காதல் மற்றும் திருமண வாழ்வு எப்படி இருக்கும்? ஒவ்வொரு ராசியினரும் அவர்களின் ராசி அதிபதியைப் பொறுத்து தனித்துவமான குணத்துடன் இருப்பர். அந்த வகையில் விருச்சக ராசியினர் எப்படிப்பட்ட குணம் மற்றும் காதல் வாழ்க்கை அமையும் என்பதை பார்ப்போம். விரும்புவர் தான் காதலிப்பதை விட தன்னை காதலிப்பதையே அதிகம் விரும்புவர். தான் பழகுபவர்களிடம் உள்ள எல்லா நல்ல குணத்தையும் கற்றுக்கொண்டு ஒரு சிறந்த மனிதராக இருப்பார். பெண்களை பார்ப்பதை விட பெண்கள் தன்னை பார்க்க வேண்டும் என்று எண்ணுவதால் இவருக்கு காதல் எட்டாத கனியாகும். ராசிக்காரர்கள் தனது துணையை மிகவும் விரும்புவர். தனது துணையை ஒரு காதலன் காதலியைப் போல பாவித்து காதல் வாழ்க்கை வாழ்பவர். தனது துணையை எல்லா விதத்திலும் திருப்தியாக வைத்திருப்பர். திருமணம். இருவரும் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு அன்பு செலுத்தி மிகச் சிறந்த காதல் தம்பதியாக வாழ்க்கையை அனுபவிப்பார்கள். எல்லா விஷயத்தையும் தெரிந்து வைத்திருப்பதால் பல பிரச்சனைகள் ஏற்படும். எப்போதும் விரோதம் பாராட்டுபவர். ஒருவர் மீது கோபம் வந்துவிட்டால் அவரை மன்னிக்கவே மாட்டான். பார்க்க மட்டுமே அமைதியாக இருப்பார். ஆனால் உங்களுக்குள் கோபக்காரர். தனக்கு கெடுதல் செய்பவரை பழிவாங்கும் குணம் உடையவர்.